ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாம், அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்காகனா, பெரம்பலூர் மாவட்ட மக்களுக்காக, பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து நடத்தப்படுற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டல் மையம் மூலியமாக நடத்துகிற ஒரு வேலைவாய்ப்பு முகாம். ஓகேவா? இதோட வேலைவாய்ப்பு முகாமோட என்னைக்கு நடக்குது அப்படின்னா, 8/3/2025 அன்று நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலையில் 8 மணிலேருந்து மதியம் 3 மணி வரை, ஐ மீன் ஈவினிங் 3 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னன்னா, 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த ஜாப் ஃபேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 8th pass, 10th pass, 12th pass, pass fail யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வந்து லொக்கேஷன் வந்து எங்கன்னா, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் Roever Arts and Science College. ஓகேவா? தண்ணீர் பந்தல், பெரம்பலூர். லேண்ட்மார்க் வந்து எங்கன்னா, ENCE college, தண்ணீர் பந்தல், பெரம்பலூர். இங்கே வச்சு நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்கள் மொபைல் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாலே டேரெக்டாக நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா 4 பேரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. சாகுல் ஹமீத், தண்டபாணி, அப்புறம் சுஜாதேவி, அப்புறம் ராமசாமி. ஓகேவா? அவங்களோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு எதுவும் ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஓகேவா? நிறையா கம்பெனி வருது. அரௌண்ட் ஒரு 54 கம்பெனி கிட்ட வருது. சேலரி ரேஞ்சும் 10,000லேருந்து 25,000 வரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஹெல்ப் ஒன்று தான், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் போதும் எனக்கு. Thank you guys.